வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும் 28வது நாள், 28வது பாசுரம், 28வது திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். கறவைகள் பின்சென்னு கானம் சேர்ந்துண்ணோம் அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்னும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவாணி தாராய் பறையேலோர் எம்பாவாய். இப்போ நம்ம என்ன பார்த்தோம், 26ல இருந்து 29 வரைக்கும் ஆண்டாள் வந்து கிருஷ்ணரை நேரடியா பார்த்து அவர்கிட்டயே பேசி தனக்கு என்னென்ன வேணுங்கிறத கேட்டுக்கிறதா இது. முதல்ல பறைக்கு நோம்புக்கு தேவையான கருவிகள்லாம் கேட்டா, அடுத்து சன்மானம் நேத்திக்கு இது பண்ணியாச்சு, வாங்கியாச்சு, இது பண்ணிட்டா. இப்போ அடுத்து என்னங்கிறத கேட்க போறா. இது ரொம்ப முக்கியமான பாசுரம். சரணாகதியோட நிலை என்னங்கிறதெல்லாம் சொல்ற இது. ஒரு பொருளை அடைய வேண்டிய இதுக்கு கருவியா பெருமாளையே பயன்படுத்துறதா வர்ற மாதிரி பாசுரம் இது. என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அங்கேயே வந்து நேற்று தான் நான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டேனே, நீங்க கேட்ட சன்மானம்லாம், இப்போ என்ன வேணும் உங்களுக்கு, இன்னும் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமாள் கேட்கிற மாதிரி. அதுக்கு உடனே வா சொல்ற, இன்னும் ஏதாவது வேணுமா? ஆமா, இன்னும் பெருசா ஒண்ணு நாங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். பண்ணாத நோம்புக்கு உங்களுக்கு பரிசு வேணும்னு கேட்டேன், கருவிகள் வேணும்னு கேட்டேன், எல்லாம் நீ தான் வந்து கிருஷ்ணானுபவம் தான் உங்களோட நோம்போட கம்ப்ளீட் ஆனது, கிருஷ்ணானுபவத்துக்காக தான் பண்ணினோன்னு. சரின்னு நான் அதெல்லாம் கொடுத்துட்டேன். என்னென்ன இது கேட்டாலும் சன்மானம் அதுவும் இது பண்ணியாச்சு. இன்னும் அதுக்கு மேலேயே நீங்க கேட்குறீங்கன்னா அதுக்கு தேவையான தகுதிகள் உங்கள்கிட்ட இருக்கான்னு நான் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு பெருமாள் சொல்றேன். இவ உடனே சொல்றா, சரி உங்களோட டெய்லி நீங்க என்னென்ன பண்ணுவேல் அதெல்லாம் எனக்கு சொல்லுங்க. உங்களுக்கு எங்களுக்கு தகுதியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க தகுதின்னு எதுவுமே சொல்ல வேண்டாம். உங்களோட தினப்படி வேலை டெய்லி என்னென்ன பண்ணுவேங்கிறத நீங்க சொல்லுங்க. அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு புண்ணியமோ ஒரு தகுதி நான் எடுத்துன்னு பார்த்து நானே உங்களுக்கு நீங்க என்ன கேட்கிறீங்களோ அந்த பறையை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு பெருமாள் சொல்றேன். சரின்னு அதுக்குதான் இவா தன்னோட தினம் ரொட்டீன் என்னவோ அதை சொல்ற மாதிரி. கறவைகள் பின்சென்னு கானம் சேர்ந்து, கறவைகள் மாடுக்கு பின்னாடி நாங்க போவோம், கானம் காட்டுக்கு போயிடுவோம், அங்க போய் அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குளத்து அப்படி கானம் சேர்ந்து உண்போங்கிற இல்லையா. உடனே அப்ப சொல்ற, ஓ நீங்க வந்து பசுமாடு பின்னாடி போறீங்களா, அதுவே பெரிய புண்ணியம், அதை நான் அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். பசுமாடு மட்டும் இல்ல, கறவைகள் அதுல எரும மாடு எல்லாமே ஆடு எல்லாமே உண்டு. அப்படியா சரி, அந்த இதுவும் கிடையாது அப்படின்னு. கானம் காடுன்னு சொல்றீங்களே, காட்டுக்கு போறீங்கன்னா அப்போ வந்து நைமிசாரண்யம் அது மாதிரி பெரிய இதுவா, அது மாதிரி காட்டுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போறீங்களா அப்படிங்க. அதெல்லாம் இன்னும் நாங்க போல, அந்த மாடு எங்களை எங்கெங்க கூட்டின்னு போறதோ அதுக்கு பின்னாடி போறோம் நாங்க, அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதுதான் எங்க ஆச்சாரியனாட்டு போறோம், அது பின்னாடி மட்டும் நாங்க போறோம், அவ்வளவுதாங்க. சேர்ந்து உண்போம். சரி, சாப்பிட்றதே வந்து நம்ம இதுல சம்பிரதாயத்தைப்படி பார்த்தா என்னன்னா, சரியான முறையில கரெக்டா படைக்கப்பட்டு பெருமாளுக்கு படைக்கப்பட்ட உணவை சாப்பிட்றதே வந்து ஒரு சரியான புண்ணியம். அந்தர்யாமிக்கு வந்து நிவேதனமா பண்ணி சாப்பிட்ற இது, அது மாதிரி இதோட நீங்க வந்து பண்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு இடக்கை வழக்கை எதுவுமே தெரியாது, என்ன ஆச்சாரம் இதுபடி பண்ணணும் அது எதுவும் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறா. அப்போ உங்க குலதர்மப்படி நீங்க பண்றீங்க, நாங்க குலதர்மப்படி கர்ம யோகமெல்லாம் நீ எடுத்துக்கிற அளவுக்குலாம் நாங்க பண்ணல. நாங்க வந்து என்னன்னா இந்த இதை போய் பின்னாடி போவோம் சாப்பிடுவோம், அது மட்டும்தான் நாங்க பண்ணுவோம். மற்றபடி வந்து நேற்று படைச்ச நேற்று பண்ண இது சாதத்தை கூட நாங்கள் எடுத்துட்டு போய் உட்காந்து சாப்பிடுவோம். இந்த இது பெருமாளுக்கு இது பண்றது அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாதுங்க. இப்படி எதுவுமே சொல்லலைன்னா அப்ப எந்த புண்ணிய கணக்குல நான் உங்களுக்கு நீங்க கேட்கிற பறைய கொடுக்கறது, அது மாதிரி யோசிக்கிற மாதிரி. உடனே வா சொல்றா, நாங்க வந்து அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலம், எங்களுக்கு அறிவே வந்து கிடையாது, எந்த வித அறிவும் கிடையாது. அது மாடு பின்னாடி போவோம், அந்த வழி கூட பார்த்தா எங்களுக்கு வந்து தெரியாது. மாடு எங்களை கரெக்டா நடத்தி கூட்டின்னு போகும், அது எங்களுக்கு எங்க பார்த்தாலும் எல்லாம் ஒரே பச்சை கலரா இருக்குங்கிற அடையாளம் தான் பார்த்தா எங்களுக்கு தெரியும். ஆனா மாட்டுக்கு நல்லா தெரியும், அது எங்களை போவோம், அது பின்னாடியே போவோம், அது திருப்பி பின்னாடி வர்ற வழியே வந்துடுவோம். அது மேய்ஞ்சுன்னு இருக்கும்போது கொண்டு போன சாப்பாடை சாப்பிட்டு அவங்க படுத்து தூங்குவோம், அது மட்டும் தான் பண்ணுவோம் அப்படிங்கிறா. சரி, உங்களுக்கு வந்து அறிவுன்னா பெரிய பெரிய ஞானங்கள்லாம் வேண்டாம், சும்மா அந்த கேசவா மாதவா அது மாதிரிலாம் எழுதி என்னை வந்து போட்டுற அளவுக்கு தெரியும். ஒன்றும் எங்களுக்கு தெரியாது, எழுத்தறிவு மட்டும் கிடையாது, என் அறிவும் நம்பர்ஸ் பத்தி கூட எங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா 1 2 3ன்னு சொல்றதுல கூட என்னன்னா பெருமாள் வந்து அதையும் தன்னை போட்டுறதா சொல்லும், கணக்கா எடுத்துட்டுருவாரு. எங்களுக்கு அதுவும் தெரியாது. இந்த மாடுல வந்து என்னன்னா ஒவ்வொருத்தராங்க பெரிய இது இல்லையா, அது நிறைய பசுக்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துன்னு போறது ஒவ்வொருத்தரும் 20 மாடு 30 மாடு கணக்குல கொண்டு போயிடுவா. ஆனா மாடு அப்படி தள்ளி பார்த்தா கணக்குக்கு எண்றதுக்கு அவளுக்கு தெரியாது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால கொம்பு கணக்கை வச்சு எண்ணுவாளாம். அதுலயே அவளோட இது எவ்வளவு வெகுளியா இருப்பாளான்னா ஒரு மாடுக்கு 2 கொம்புங்கிற கணக்கை மறந்துடுவாள். 1 2 3 எண்ணிட்டு என்னடா இது நம்ம 30 மாடு கொண்டு வந்தா வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கே 60 கணக்கு வருதுன்னு அது மாதிரி யோசிக்கிற அளவு கணக்கு யோசிச்சு பார்ப்போம் நாங்க அப்படிங்கிறா. அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குளம், எங்களுக்கு எந்த கணக்கும் தெரியாது, எதுவுமே தெரியாது அப்படிங்கிறா. அப்ப எந்த கணக்குல நான் வந்து உங்களுக்கு நீங்க கேட்கிற பறைய கொடுக்கறது, எதுவும் தெரியலன்னு சொல்றீங்களே அப்படின்னு பெருமாள் கேட்கிறார். அதுக்காகெல்லாம் நீ வந்து எங்களுக்கு தராம இருந்துட முடியாதுங்க, பின்ன எப்படி தரணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். அதுக்கு உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடியும், நாங்களா சேர்த்த புண்ணியம்னா எங்களுக்கு எதுவுமே கிடையாது, அறிவு கிடையாது, இடக்கை வழக்கை தெரியாத ஆய்க்குளம், ஆயர் குலத்துல பிறந்தவா. ஆனா நாங்க பண்ண என்ன இதுன்னா நாங்களா தேடின புண்ணியம் இல்லை, தேடி வந்த புண்ணியமா நீ எத்தனையோ குலம் இருக்கு, ஆனா அதெல்லாம் விட்டு நீ ஆயர் குலத்தை தானே தேர்ந்தெடுத்து எங்கள்கிட்ட வந்திருக்க, உன்னோட பெரிய புண்ணியம் ஏதாவது வேணுமா, நீ இருக்கிறதே எங்களோட புண்ணியம், அதனால நீ என்ன பண்ணணும், நாங்க கேட்கறத நீ கொடுத்துடணும் அப்படின்னு கேட்கிறா. போன இதுலயே என்ன சொன்னா, உனக்கு வந்து வெற்றி பெறு, கூடாரை வெல்லும் சீர் வெல்லும் சீருங்கிறதுல உன்னை எதிர்க்கிறவாள வந்து நீ வெற்றி பெறுவ, உன்னை வந்து உனக்கு அடியார உன்னை நம்பி வந்த வாக்கிட்ட தோத்து போயிடுவேன். அப்படி இருக்கிற இதுலயே நீ எங்களுக்கு நாங்க கேட்கறத கொடுக்கணும். அதோட இல்லாம இப்ப நீ என்னன்னா உன்னையே நாங்க வந்து புண்ணியமா பெற்றிருக்கோம், அதனால எங்களுக்கு எல்லாத்தையும் நீ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றான்.
நாங்க வந்து அறிவொன்னும் இல்லாத ஆயர்குலம், நீ குறையொன்றும் இல்லாத கோவிந்தா. எங்களோட பாவத்தை கணக்கு பார்த்தேன்னாலும் அது கணக்கே இருக்காது, நொடிக்கு நொடி பாவம் தான் நிறைய போயிட்டே இருக்கும். ஆனா உன்னோட அருள் இதை பார்த்தாலும் கணக்கே இருக்காது. அதனால எப்படி மேட்ல இருக்கிற ஜலம் பள்ளத்தை நோக்கி வருமோ அது போல உன்னோட குறையொன்றும் இல்லாத தன்மையினால நீ என்ன பண்ணணும்னா, நீர் வந்து இப்படி நிறைக்கிற மாதிரி அதை அந்த மண்ணை கொண்டு வந்து இதுல போட்டு முழுக்க அந்த பள்ளத்தை சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்றா. உந்தன்னோட உறவே நமக்கு இங்க ஒழிக்க இல்லாது. அதோட இல்லாம இன்னொரு இது இருக்கு, உனக்கும் எனக்கும் இருக்கிற எங்களுக்கும் இருக்கிற உறவானது யாராலுமே ஒழிக்க முடியாது. அப்பனா என்னன்னா, இப்ப நாங்க மட்டும் இல்ல, சாதாரணமா நாங்க ஜீவாத்மா மட்டும் வந்து உன்னோட இருக்கிற உறவை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றேன். சர்வேஸ்வரனா இருக்கிற நீ கூட எங்களோட இருக்கிற உறவை இது பண்ண முடியாது. ஏன்னா உனக்கும் ஜீவாத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் பார்த்தோன்னா 9 விதமான நவவித சம்பந்தம்னு கணக்கு இருக்கு. பிதா அவர் அப்பா நம்ம மகன்கிற மாதிரி, அவர் கணவன் நம்ம மனைவி, எல்லா உயிருமே வந்து ஜீவாத்மா எல்லாருமே பெண் தன்மை தான். அது மாதிரி அவர் வந்து அடிமைத்தனத்தை ஏத்துக்கிறவர், நம்ம அடிமைத்தனம் பண்றவா, அது மாதிரி எல்லாமே அவர் சுவாமி நம்ம சொத்து, இது மாதிரி இத்தனை விதத்துல வந்து 9 விதமான உறவு உனக்கும் எனக்கும் இருக்கிறதுனால அதுக்கு அனாதி காலமா நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு நேத்துக்குன்னு இல்லை. சோ அந்த உறவுனால நான் இருந்தாதான் ஜீவாத்மா இருக்கிறச்சதான் இது பரமாத்மா, ரெண்டு பேரோட சம்பந்தத்தையும் பிரிக்கவே முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காகவே நீ எங்களுக்கு நாங்க கேட்கிற பறைய கொடுத்துடணும். எங்களுக்கு அதோட எல்லாமே என்ன ஒரே ஒரு தகுதி இருக்குன்னா ஆசை இருக்கு, ஒன்னை அடையணும், ஒன்னை மட்டுமே அடையணுங்கிற ஆசை இருக்கு. அந்த ஆசையை பார்த்து நாங்க கேட்கறத நீ கொடுத்துடணும். இந்த இதுல பாண்டாள் வந்து என்னன்னா 5 விதமா, இப்போ நம்ம பெருமாளை சரணாகதி அடையும் போது 5 விதமான காரணத்தை வந்து சொல்லுவோம். அதுக்கேற்ப பார்த்தோம்னா முதல்ல என்னன்னா, பெருமாளுக்கு எது பிடிக்காதோ அதை பண்ணக்கூடாது, பெருமாளுக்கு எது பிடிக்குமோ அதை பண்ணணும். மகா விஸ்வாசம், அவர் தான், அவர் கண்டிப்பா கொடுத்துடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் என் கையில எதுவுமே கிடையாது, நீ மட்டும்தான் அப்படிங்கிற தன்மை ரொம்ப முக்கியம். அதெல்லாமே வந்து இந்த 5 காரணங்கள் இருக்கு. அந்த 5 ஆண்டாள் என்னன்னா இதுல ஈஸியா சொல்லி இது பண்ணிடுறா, எங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற. அப்புறம் வந்து என்னன்னா தான் குறையத்தானே வந்து ஒத்துக்கணும். எனக்கு இல்ல இல்ல நான் தப்பே பண்ணல அப்படின்னு இருந்தா வந்து வேலைக்கே ஆகாது. ஒவ்வொரு இதுக்கும் நான் பண்ணினது தப்பு தான் அப்படிங்கிறது சரணாகதியில முதல்ல ஏத்துண்டு அதுக்கப்புறம் தான் வரிசையா ஒவ்வொரு இதுவா பண்ணும். இது எல்லாத்தையும் ஆண்டாள் சொல்லிடுறா, நாங்க வந்து அறிவு எதுவும் இல்லாத இது அப்படின்னு சொல்லிடுறா முதல்லயே. அப்புறம் நீ தான் வந்து ஒண்ணுதான் நாங்க புண்ணியமா பெற்றிருக்கோம், நீ மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்கணுங்கிறது சொல்லிடுறா. அப்புறம் இன்னும் அடுத்து வர்ற வழியில எல்லாம் என்னன்னா அறியாத பிள்ளைகளும் ஏற்கனவே இதை சொல்லிட்டா இல்லையா, உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க இயலாது. அந்த 9 விதமான சம்பந்தத்தையும் சொல்லிடுறா. அறியாத பிள்ளைகளும், நாங்களாம் அறிவே இல்லாத ஆயர்குல பிள்ளைகள், அதனால வந்து என்ன பண்ணினோம்னா அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனோம், சின்ன சின்ன பேரை சொல்லி கூப்பிட்டுட்டோம். ஆனா நீ சீறி அருளாதே, சீறி அருளாதேன்னா சீராதேன்னு சொன்னான்னா கோவம் மட்டும். இங்க என்ன சொல்றான்னா பெருமாளோட கோவமே வந்து நமக்கு ஒரு அருளா கிடைக்கும்னு. எப்படி பிரகலாதன் கூப்பிட்டு நரசிம்மர் வந்தார் இல்லையா, அவரோட அந்த கோபம் வந்து அருளா பிரகலாதனை காத்துது. அது மாதிரி சீறி அருளாதே. ஆண்டாள் எங்கேயுமே வந்து மங்களகரமான சொல்ல மட்டும்தான் உபயோகப்படுத்துவா. அதனால அந்த கோபத்தையும் அருளா சொல்லிடுறா. இப்போ சிறு பேர் அழைத்தனமும் சொல்லியிருக்கா இல்லையா. சிறு பேர் என்னவான்னா, இப்ப முதல்ல வந்து எல்லாம் நினைச்சுக்கிறா நம்ம கோவிந்தன்னு கூப்பிட்டோமே, கோவிந்தன்னா என்னன்னா கோவிந்தக, பசுக்களை பின்னாடி அலையிறவன், பசுக்களை ரட்சித்தவன், அது மாதிரி எந்த பேர் வேணா. இந்த இதுக்கு இந்த பிறவிக்கு கிருஷ்ணரா அவர் வந்ததே பசுக்களை ரட்சிக்க அந்த கோவர்தனத்துல இருந்தார் இல்லையா, அது மாதிரி இது அந்த பேரை சொல்லியிருக்கோமோ அப்படின்னு இது பண்ணினா அதுதான் இல்லையா. இங்க என்ன பெருமாள் சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி பாசுரத்துல எல்லாம் என்ன பண்ணா, இதுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 27 அது வரைக்கும் 27 பாசுரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தா இந்த கோவிந்தாங்கிற வார்த்தையே வரல. நாராயணா மணிவண்ணான் இருக்கா, எல்லாம் நாராயணங்கிறத 3 முறை சொல்லியிருக்கா 3 பாசுரத்துல, வாமனமூர்த்தி எல்லாமே சொல்லிட்டா. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நாராயணாங்கிறது தான் அவரோட அபிஷியல் நேம். கரெக்டா வந்து ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் வந்து அவர் இருக்கார் அப்படிங்கிறத தெரிவிக்கிற இது வைகுண்டத்திலே நாராயணனா தான் இருக்கார் எல்லாமே. அப்படி இருக்கிற அந்த பேரை சொன்னது சிறு பேருங்கிறார் அவர். எனக்கு அந்த பேர் பிடிக்கல, நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன், உங்களோட சேர்ந்து இருக்கணும்னு ஆயர் குலத்துல வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு என்னை வந்து அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும், இந்த இப்படிப்பட்ட உறவுகள்லாம் இருக்குன்னு சொல்ற இல்லையா, அப்ப இந்த உறவெல்லாம் இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியவே இல்லையா? இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா முதல் பாசத்திலேயே என்ன கேட்டிருக்கலாம், ஏன் நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொல்றேன், கோவிந்தா அப்படின்னு என்ன கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா, அதை கூப்பிடலையே அப்படின்னு அவருக்கு வருத்தமா. அதை வருத்தத்தை போக்குறதுக்கு தான் 3 தடவை நாராயணான்னு உன்னை கூப்பிட்டுட்டோம் இல்லையா, அதனால இனிமேல் வர்ற 3 பாசுரத்திலேயே உன்னை 3 முறை கோவிந்தான்னு கூப்பிட்டு அந்த குறைய தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு வந்து எடுத்துக்காட்டா இப்ப என்ன சொல்லுவாருன்னா, ராமாவதாரத்திலயும் அப்படிதானா, அந்த பட்டாபிஷேகத்தை போது பிரம்மா எல்லாரும் வந்து ரொம்ப அருமையா பாராட்டுறாளாம், நீ தான் ஜெகத்துக்கு காரணம் எல்லா இதையும் சொல்லி அந்த ஸ்லோகம் அருமையான ஒரு ஸ்லோகம் சொல்லி இவ எல்லாம் இதுங்கிறாள். அதுக்கு இவர் சொல்றேன்னா, எதுக்கு எனக்கு அந்த பேரெல்லாம் சொல்றேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை, நீங்க என்ன சொல்லுங்க, தசரதரோட பையன் இங்க வந்திருக்கேன், சக்கரவர்த்தி திருமகனா வந்திருக்கேன், இந்த மனுஷ ரூபத்துல வந்து பண்ணியிருக்கேன், அதுதான் எனக்கு முக்கியம். அதை தவிர வந்து நீங்க என்ன தாசரதி காக்குத்சன் அப்படியெல்லாம் கூப்பிட்டா எனக்கு சரியான பேருன்னு நான் நினைச்சுப்பேன். அதை விட்டுட்டு இந்த நாராயணன்கிற பேரெல்லாம் சொல்லாதீங்கன்னு அதுலயே ராமாவதாரத்திலேயே பெருமாள் சொல்லியிருக்கு. அது மாதிரி இங்கேயும் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் நந்தகோபன் தான் அப்பாவோட பெருமையை தான் சொல்லி இவர் வந்து சொல்லி நார்மலாவே பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இங்கேயும் சொல்றாரு, எனக்கு இந்த கோவிந்தன்கிறது தான் வேணும், அதை விட்டுட்டு இந்த மற்ற பேரெல்லாம் சொல்லி சொல்றதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு. இப்ப அதுதான் சொல்லுவா. இப்ப வந்து என்னன்னா அந்தந்த இதுக்கேற்ப, இப்போ ஒரு ராஜா வந்து மாறுவேடத்துல போயின்னு இருக்கான்னா அப்ப போய் அவரே மாறுவேடத்துல போயின்னு இருக்கார், யாரோ ஒருத்தர் அவரை கண்டுபிடிச்சிட்டு ராஜான்னு, ராஜா நீங்க எங்களோட இடத்துக்கு வந்திருக்க ரொம்ப சந்தோஷம்னு அவர் காலில் போய் விழுந்தான்னா இந்த ராஜாக்கு எப்படி கோவம் வரும்? நானே கஷ்டப்பட்டு என்னென்ன குறை இருக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்ட்டு இந்த வேஷத்துல வந்திருக்கேன், இப்ப நான் எந்த வேஷத்துல இருக்கேனோ அந்த வேஷத்தை சொல்லி நீ சொன்னாதானே எனக்கு வந்து மதிப்பு அப்படின்னு நினைப்பா இல்லையா? அது மாதிரி பெருமாளும் என்ன கோவிந்தன்னு நீங்க சொன்னாதான் எனக்கு பெருமை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ சிறுபேர் அழித்தனவோ இப்படிலாம் நான் சொன்னேன் இல்லையா, அதற்கெல்லாம் கோச்சுக்காத. இறைவாணி தாராய் பறையலோர் என்பவாய், நீயே விரும்பி அந்த கைங்கரியங்கிற நாளைக்கு தான் வந்து பறைங்கிறது என்னங்கிறத முக்கியமா சொல்ல போறா 29வது பாசுரத்துல. இப்ப வரைக்கும் பறை பறைங்கிற வார்த்தையை மட்டும்தான் நமக்கு சொல்லிட்டு இருக்கா. அந்த கொடுக்கறதும் வந்து நாங்க கேட்டோங்கிறதுக்காக நீ கொடுத்துடக்கூடாது, ஏன்னா நாங்க அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குளம், எங்களுக்கு எது தேவைங்கிறது எங்களுக்கு சரியா தெரியாது, ஆனா நீ தான் எங்களுக்கு சரியானதை பார்த்து கொடுக்கணும். அதனால நீ என்ன பண்ணணும், நீயே விருப்பப்பட்டு எங்களுக்கு கொடு, அப்படி கொடுத்தா நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு கேட்கிறா. ரொம்ப அருமையான இது, தினம் சேவிக்கலாம். இந்த பாசுரத்தை சேவிக்கும் போதே இதுல ஆண்டாள் நமக்கு வந்து எப்படி பண்ணணுங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி வைக்கோலை போத்தின கண்ணுக்குட்டியை மாடு கிட்ட வைக்கிறோமோ அது மாதிரி நம்ம ஆண்டாள் ஆழ்வார் அவாளோட இதை வச்சு சொல்லும் போது நம்ம குறைகளையும் மன்னிச்சு பெருமாள் ஏத்துக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு என்ன பாசுரம் பார்க்கலாம். இன்னைக்கு ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா பிருந்தாவனம். ஏற்கனவே பார்த்துட்டோம், வடமதுரை பார்த்துட்டோம், அப்புறம் கோவர்தனம் பார்த்தாச்சு, திருவாய்ப்பாடி பார்த்தாச்சு, பிருந்தாவனம். இப்ப என்னன்னா இந்த வடமதுராங்கிறது தான் வந்து மொத்தமா ஒரே ஒரு திவ்ய தேசம். அது வந்து இது எல்லாத்தையும் சேர்த்தது. திருவாய்ப்பாடி, கோகுலம், பிருந்தாவனம், கோவர்தனம் இதெல்லாமே சேர்ந்து ஒரு முக்கோண வடிவத்துல எல்லாம் ஒன்னா வரும். அதெல்லாம் சேர்த்து ஒரே திவ்ய தேசம் கணக்குல தான் எடுத்துட்டு இருக்கா. ஆண்டாள், பெரியாழ்வார், நிறைய எல்லாரும் வந்து 6 ஆழ்வார்கிட்ட இப்ப மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. கோவர்தன நேசன் பெருமாள், சத்தியபாமா தாயார், நவமோகன கிருஷ்ணனும் சொல்லலாம். இப்போ இது வந்து எப்படின்னா மதுரால இருந்து 11 கிலோமீட்டர் தள்ளி பிருந்தாவனம் இருக்கு. இந்த பிருந்தாவனத்துலதான் வந்து என்னன்னா இதுல கோகுலம் திருவாய்ப்பாடியில பெருமாள் வந்து குழந்தையா வந்தது போது அங்க இது அவர் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சு இது பண்ணி இந்த மாடு மேய்க்க வந்தது எல்லாமே வந்து இந்த பிருந்தாவனத்துலதான். பிருந்தாவனத்துலதான் நிறைய லீலைகள், நிறைய அசுரர்கள் வதம் எல்லாமே இதுதான். அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, கண்ணுக்குட்டியை வச்சு அந்த விளம்பாசுரனா இது பண்ணினது எல்லா வதமும் இங்கதான். அங்கதான் அந்த மானச கங்கை அந்த தீர்த்தமாடணும்ட்டு தன்னோட இதனால மானச கங்கையை உற்பத்தி பண்ணினார். எல்லாமே இங்கதான். இது வந்து என்னன்னா விரஜபூமின்னு சொல்றா. மொத்தம் வந்து நிறைய கிலோமீட்டர், 270 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டருக்கு மேல வந்துடுறது. அவ மொத்தம் இங்க நிறைய பேர் வந்து அந்த விரஜ பரிக்கிரமானு, ஏன்னா அவர் பெருமாள் சுத்தி அலைஞ்சு நடந்த இடங்கள் இல்லையா, அதை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா அவ ஆரம்பிச்சு பண்ணும்போது என்னன்னா 2.5 மாசம் வரைக்கும் கூட ஆகுமா. அப்படி முடியாதவா என்ன பண்றா, கோவர்தனத்தை மட்டும் பிரதட்சணம் பண்ணியும் முடிச்சுக்கிறா. அதுவே 26 கிலோமீட்டர்.
யமுனா நதியில தீர்த்தமாடிட்டு தான் இதை ஆரம்பிக்கிறா. பிருந்தாவனத்திலேயே பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்கு. மொத்தம் இங்க அவர் அலைஞ்சு வந்த இதுல மொத்தம் 12 வனங்கள் இருக்கு. பிருந்தாவனம்னா என்னன்னா துளசி காடுன்னு சொல்லலாம். துளசி மரங்களால சூழப்பட்ட இடம் தான் வந்து பிருந்தாவனம். இப்பவும் பார்த்தோம்னா அந்த நிதிவனம், அது மாதிரி மதுவனம், அந்த இடம்லாம் நிறைய துளசி காடுகள் இப்பவும் வந்து நிறைய இருக்கு. இங்க மொத்தம் 12 வனங்கள் முக்கியம். 12 வனங்கள்ல வந்து 7 வந்து யமுனை நதிக்கு கிழக்க, 5 வந்து மேற்க, அது மாதிரி இருக்கு. இப்போ இங்க பெருமாள் சுத்தி வந்த போது நடந்த எல்லா நிகழ்ச்சியும் இருக்கு இல்லையா? ஒரு இடத்துல இவர் சாப்பிட்டு அமர்ந்து சாப்பிட்ட அந்த தட்டு அதெல்லாம் கூட வச்சு இது பண்ணியிருக்கா. ரெங்காஜி மந்திர் அது இங்க ரொம்ப விசேஷம். அதுலதான் வந்து நம்ம தெற்கத்தி இதுபடி தெற்கு இதுபடி தமிழ் அர்ச்சகர்லாம் இருக்கா. ரொம்ப அருமையான இதுவா இருக்கும். உள்ளுக்குள்ள திருப்பதி பெருமாளுக்கும் ஒரு சந்நிதி இருக்கு. இந்த இது கோவர்தன ஃபேமஸ்னால விமானமும் கோவர்தன விமானம், தீர்த்தம் கோவர்தன தீர்த்தம். இங்க வந்து இந்த இந்திரன் வந்து பட்டாபிஷேகம் பண்றதுக்காக வந்து ஒரு குண்டு வந்து, ஒரு குண்டுனா வந்து குளம்னு சொல்றா, அவர் உருவாக்கின ஒரு இது இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாமும் இருந்துட்டு இருக்கு அங்க. அப்புறம் காளிங்கனை வதம் பண்ணின இடம் காளி காட் அப்படின்னு, அதுவும் ரொம்ப ஃபேமஸ். அந்த கதம்ப மரம் வந்து 5000 வருஷம் அதுக்கும் மேல பழமையானதான் இன்னும் வந்து இருக்கு, பெருமாள் கால்பட்டதுனால இருக்கு அப்படின்னு சொல்றா அது. அப்புறம் வந்து இன்னும் அந்த மதுவனம் வந்து நிதிவனம்னு சொல்லப்படுறது, அதுலதான் வந்து கோபிகைகளோட பெருமாள் ராசலீலை நடத்தின இடம்னு சொல்றா. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி 9 மணிக்கு மேல இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் பெருமாள் கோபிகை ராதாவோட அங்க இருப்பாருன்ட்டு இது பயங்கர குரங்கெல்லாம் நிறைய அங்க இடத்துல இருக்கு அப்படிங்கிற, கண்ணாடி முதற்கொண்டு பறிச்சுன்னு போயிடுற அளவுக்கு நிறைய குரங்கெல்லாம் இருக்கு. அதனால 9 மணி ஆயிடுத்துன்னா எல்லாரையும் அனுப்பி விட்றா. அந்த ஏரியாலேயே யாருமே இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவளுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுங்கிற. ராதாராணிக்கு அங்க ஒரு கட்டில் போட்டு ஒரு அறையை அழகா டெக்கரேட் பண்ணி வைக்கிறா. அதுல வந்து ராதாக்கு பக்கத்துலயே அந்த குங்குமம் அதெல்லாம் வித்து இது பண்ணிட்டு இருக்கா. தினம் அவளோட ராசலீலை அந்த கொலுசோட சத்தம் அதெல்லாம் இன்னமும் கேட்டுன்னு இருக்கு அப்படின்னு சொல்றா. அங்க இம்லி தலான்னு அது ஒரு புளிய மரம், அதுவும் அந்த ராசக்கிரீடையில ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து லலிதா குண்டுன்னு ஒரு இது, அவ ராதாவோட சிநேகிதி லலிதான்னு அவ இப்படி ராசலீலை போது தாகமா இருக்குங்கிறதுனால பெருமாள் புல்லாங்குழல் அப்படி இது பண்ணி குத்தி அங்க ஒரு குளத்தை உருவாக்கி அவளோட தாகத்தை தீர்த்தாராம். அதனால அங்க லலித் குண்டுன்னு அதுவும் ரொம்ப ஃபேமஸா இருக்கு. அப்புறம் வந்து ராதா மந்திர், அதுவும் ராதையோட கருப்பு பளிங்குல வந்து ரொம்ப அருமையா இதுவா இருக்கு. இன்னும் நிறைய மொத்தம் பார்க்காங்க ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. நிறைய காட்டுங்கிற பேர்ல வந்து இந்த யமுனையை பலராமர் இழுத்து வச்ச இடம், அது மாதிரி இன்னும் வந்து அந்த மண்ணுல ரமன் ரெட்டின்னு மண்ணுல புரண்டு அங்க பெருமாளோட இதுங்கிறதுனால நல்லா எல்லாரும் புரண்டு அந்த மண்ணையே அங்க பிரசாதமாவும் கொடுக்குறா, அந்த இடம் இருக்கு. அப்புறம் நவமோகன ரெட்டியோட இது. இன்னும் வந்து அங்க சுத்தி போகிற இடத்துல இருந்து இந்த, ஏன்னா நிறைய கிலோமீட்டர் இல்லையா, நம்ம போகும்போது சில இடங்களை தான் நம்மளால பார்க்க முடியறது, நிறைய இடங்களை பார்க்க முடியல. அங்கேயே ஒரு வாரம் தங்கினா நமக்கு இன்னும் நிறைய இடங்கள் தெரியும் என்னென்ன இருக்குங்கிறது. ஒரு இடத்துல வந்து என்னன்னா அந்த இவரை வந்து காளிங்க நர்தனம் ஆச்சு இல்லையா, அதுக்கு மேல வந்து ஆதித்ய இது துவாதச ஆதித்ய திலான்னு ஒரு இடம் சொல்றா. இங்க பெருமாள் என்னன்னா அப்படியே அந்த குளிர்றது அந்த தண்ணியில அவரை இது பண்ணினதுக்கு அப்புறம் காளிங்கன் மேல ஏறி குதிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா மலையாட்டம் ஒண்ணு இருக்கு, அது மேல ஏறி போய் உட்காந்துரு. அங்க போய் உட்காண்டா வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே அவருக்கு ரொம்ப குளிரா இருக்குன்ட்டு 12 ஆதித்யர்களும் வந்து என்னன்னா அவரோட குளிரை வந்து போக்குறா. அப்ப என்ன ஆகுது, வெயில் பட்டு வந்து வேர்வைனால அந்த ஜலம் வழிஞ்சு அது ஒரு பெரிய குளமாட்டம் கீழே இருக்கு. அதெல்லாம் போனா நம்ம மிஸ் பண்ணாம எல்லா இடத்தையும் நம்ம பார்க்கணும். இவ்வளவுதான் இது. இன்னும் நம்ம நிறைய இது அப்புறமா நம்ம திவ்ய தேசம்ங்கிற இதுல தனியாவும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரம்.